ஐந்து கரத்தனை ஆனை முகத்தினை இந்தின் இளம்பிறை போல் எயிற்றனை நந்தி மகந்தனை ஞானக் கொழுந்தனை புந்தியில் வைத்தடி போற்றுகின்றேன். வணக்கம். இந்த பதிவில் திலஹோமத்தோடைய முக்கியத்துவம், யார் செய்யலாம், எங்கே செய்யலாம், எதற்காக செய்யலாம் அப்படிங்கிறதெல்லாம் கொஞ்சம் பார்க்கலாம். மகாலய பட்சத்தை பற்றி நிறைய பதிவுகள்லாம் போட்டாச்சு. அதுதான் இந்த மகாலய பட்சம் இந்த வருஷம் வந்து அமாவாசை வந்து 2ஆம் தேதி வருது, புதன்கிழமை. இந்த மகாலய பட்சத்து அமாவாசையில் செய்யக்கூடிய தர்ப்பணம் வந்து நம்முடைய பித்திருக்களை மிகப்பெரிய அளவில் வந்து திருப்திப்படுத்தும், சாந்தப்படுத்தும், நம்மை ஆசீர்வாதம் செய்வாங்க. அதோட நிறுத்திக்கலாம். நிறையா பதிவில் வந்து சொல்லியாச்சு. பொதுவாக திலஹோமம் வந்து நிறையா வந்து திலஹோமம் செய்யணும் அப்படின்னு சொல்லியிருக்கு. நாம் நம்முடைய முன்னோர்களுக்கு வந்து அவர்களுக்கான கடமையை நாம் செஞ்சுக்கிட்டு வரோம் அப்படின்னா, தவறாமல் செஞ்சுட்டு வரோம் அப்படின்னா கண்டிப்பாக இந்த திலஹோமம் செய்யக்கூடிய அமைப்பு வந்து வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனால் இந்த காலகட்டத்தில் வந்து அது நடைமுறைக்கு சாத்தியப்படலை அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் சொல்கிறாங்க. முன்னோர் கடனை தீர்ப்பதற்காக அமாவாசை வருதுங்க, வேலைக்கு போகிறோம் இப்போல்லாம் ஆஃபீஸ் போகிறதால லீவு கிடைக்கிறதில்ல அப்படின்னாங்க. அதனால தான் இதெல்லாம் வந்து நிறையா வந்து ஒரு அனுசரித்து போகக்கூடிய ஒரு அமைப்பை வந்து நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. நிறைய பேர் இப்போ சொல்கிறாங்க, உங்களால் எதை முடியுமோ அதை செய்யுங்க அப்படின்னாங்க. பொதுவாக வந்து ஏதாவது ஒன்று செய்யுங்க, ஒரு எல்லையும் நீலையும் மாதிரி. நீங்கள் அதையும் வந்து நாங்கள் வந்து விடிய கிளம்புலையே வந்து 6 மணிக்கெல்லாம் கிளம்புனா தான் நாங்கள் ஆஃபீஸ் போக முடியும். இன்றைக்கி அதுவும் நம்ம பார்க்கணும். 2 மணி நேரம் 3 மணி நேரம் பயணப்பட்டு அலுவலகம் போகணும். நம்ம வேலை செய்கிற இடத்த போய் அடையிறதுக்கு வந்து 2-3 மணி நேரம் பயணப்பட வேண்டியதாக. சூரிய உதயத்துக்கு அப்புறம் தான் வந்து தர்ப்பணம் செய்யணும், அதனால் எங்களால் முடியல அப்படின்னா. அதை போன்ற அமைப்பில் இருக்கக்கூடிய இல்லத்தரசிகள், குடும்ப தலைவி இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்கெல்லாம் வந்து படையல் போட்டு காக்காவுக்கு வந்து சாதம் வச்சிருவாங்க. இன்றைய காலகட்டத்தில் வந்து 2 பேருமே வந்து வேலைக்கு போகிறாங்க. இதில் நாம் கவனிக்க வேண்டிய விஷயம் வந்து 2 பேருமே வேலைக்கு போகிறாங்க. இன்றைய கலாச்சாரம் வந்து அது மாதிரி கலாச்சாரங்களை தாண்டி அதேமாதிரி போனால் தான் வந்து 2 பேரும் வேலைக்கு போனால் தான் நம்முடைய வாழ்க்கையை ஓரளவுக்கு நகர்த்தி கொண்டு போக முடியும் அப்படிங்கிற அளவில் இருக்குது. அப்போ இதை போலாம் வரும்பொழுது ஏற்றுக்கொள்ள தொடர்ந்து தன்னுடைய வாழ்க்கையை வாழ்வதற்கு இன்னும் ஒரு படி மேலே போகணும் அப்படின்னா, நாம் உயிர் வாழ்வதற்கு தேவையான பொருட்களை ஈட்டுவதற்கு நாம் ஓடி சம்பாதிக்க வேண்டிய நிலைமையில தான் இருக்கும். அப்போ இந்த முன்னோர் கடமை, முன்னோருடைய கடன் வந்து முதல்ல வந்து செய்யறது வந்து அடிபட்டு போகுது. ஆனால் எல்லாருக்கும் மனசில் இருக்குது ஒரு வருத்தம் இருக்குது, ஒரு சங்கடம் இருக்குது, நாம் செய்யலை அப்படிங்கிற ஒரு எண்ணம் இருக்குது. 90% பேர்களுக்கு வந்து இருக்குது. அதனால தான் இன்றைக்கி புண்ணிய தலங்களில் வந்து இதேமாதிரி ஆடி அமாவாசை, மகாலயபட்ச அமாவாசை அப்படின்னு போதெல்லாம் லட்சக்கணக்கான பேர் வந்து சேர்றாங்க. முதல்லலாம் வந்து இந்த அளவுக்கு கிடையாது. எப்படி நாம் வந்து இதை வந்து ஒரு குறையாக சொல்கிறோமோ அதே மாதிரியே இது நிறையா இருக்கிறத வந்து சொல்லணும். நிறைவு தன்னால் முடியாததை வருஷத்தில் ஒரு நாளைக்கு இதை செஞ்சுக்கணும், நம்மால் சந்தர்ப்பம் வரும்போது அப்படின்னு சொல்லிட்டு நிறையா செய்யாங்க. அதில் இப்போ வந்து நிறையா சங்கடங்களை அனைத்து குடும்பத்தினர்களும் எதிர்கொள்கிறாங்க. முதல் வந்து பொருளாதார வளர்ச்சி இல்லாதது, ஆரோக்கிய குறைபாடு, குழந்தையின்மை, திருமணம் காலதாமதம் அல்லது திருமணமே நடக்காத ஒரு அமைப்பு, இதெல்லாம் நிறையா சொல்கிறோம். அதனால் வந்து இதெல்லாம் கொஞ்சம் அதிகப்படியாக நம்ம உணரும் போது ஏதாவது ஒரு மேன்மையான பரிகாரத்தை இன்னும் கொஞ்சம் நல்லபடியாக செய்யலாம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிலை வந்துச்சு. அதை வந்து ஏற்றுக்கக்கூடிய பக்குவத்துக்கும் நாம் வந்துட்டோம். அதில் வந்து இந்த திலஹோமம் செய்யறது அப்படிங்கிறத வந்து ஒரு சின்னதாக வந்து பார்க்கிறோம். இறந்து போனவர்கள் பிரேதத்தோட இறுதியாக இருக்கக்கூடியது வந்து அஸ்தி அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய எலும்பை தான் நம்ம எடுத்துகிட்டு போய் அஸ்தியை வந்து நதி கடல்லையோ நதியிலையோ காசிக்கு கொண்டு போகிறோம்னு சொல்லிட்டு நிறையா வந்து அங்கே தான் கொண்டு போய் கரைக்கிறோம். அது அஸ்தி கரைக்கிறது. இந்த எலும்போட காரகர் வந்து சனீஸ்வர பகவான். அவருடைய காரகம் வந்து எள்ளு. சனியுடைய காரகம் வந்து எள்ளு. இதை போல அஸ்தியை கரைக்க முடியாம, நீர்நிலைகளில் கரைக்க முடியாம அதற்கான மரியாதையை செய்யாமல் அந்த அஸ்திக்கான ஒரு கடமை இருக்கு. அதை செய்ய முடியாமல் நிறையா இந்த காலகட்டத்தில் வந்து தவறி போனவங்க இருக்காங்க. அதை குறிப்பாக சொல்லணும், ஏதாவது உணரணும் அப்படின்னா, கொரோனா காலத்தில் வந்து இறந்தவர்கள் நிறைய பேர் வந்து அஸ்தியை கரைக்க முடியலை. அஸ்தியை கரைக்க முடியலைங்கிறத விட நம்மால் வந்து அந்த இறுதி சடங்கு செய்யறது வந்து ரொம்ப தடைப்பட்டு போச்சு. அதற்கு பிறகு இயற்கை பேரழிவுன்னு சொல்லக்கூடிய சுனாமி, வெள்ளம், நிலநடுக்கம், நிலச்சரிவு, பெருமழை, இதை போன்ற இயற்கை சீற்றங்களால், இயற்கை பேரிடர்பாடுகளால் நம்மை விட்டு பிரிந்தவர்கள் காணாமல் போயிட்டாங்க. அவங்கள நம்ம பார்க்கவே இல்லை. அதே போல் இப்போ கேரளாவெலாம் நடந்திருப்பாங்க, நிலச்சரிவில் வந்து எவ்வளோ பேர் இறந்துட்டாங்க. மிகப்பெரிய விபத்து, 10-20 பேர் ஒன்றா இறந்துருப்பாங்க, இன்னாருன்னு சொல்லிட்டு கண்டுபிடிக்க முடியாது. இதை போன்ற அமைப்பு, இதை போன்று இறந்தவர்களுடைய திருப்திப்படுத்துறது அப்படிங்கிறது வந்து மிகப்பெரிய சவாலான விஷயம். ஆனால் இதை போல இருந்த நேரத்தில் வந்து இறந்தவர்கள் பலம் வாய்ந்தவர்களாக இருப்பாங்க. அவங்க இறந்தாலும் மிக பலம் வாய்ந்த ஒரு சக்தியாக அவங்க இருப்பாங்க. ஏன்னா எண்ணிலடங்கா ஆசையை வந்து மனதிற்குள் தேக்கி வச்சிருப்பாங்க. இந்த பிறவியில் இதெல்லாம் செய்யணும், இப்படிலாம் இருக்கணும், இப்படிலாம் அனுபவிக்கணும், ஆசைகள். அந்த ஆசைகள், அதனாலதான் அதெல்லாம் வாசனை அப்படின்னு சொல்றாங்க. எண்ணம், அவங்களால வந்து இறந்தவர்கள் அந்த பித்திருக்கள் அந்த ஆசையை, எண்ணத்தை அவர்கள் வந்து உணரணும். அதற்காக தான் படையல் போடுறது, அவங்களுக்கு உட்பட்டதை வந்து வச்சு படைக்கிறது. அப்போ அதெல்லாம் சாப்பிடணும். இதே மாதிரி ஆடை அணிகலன்லாம் அணிஞ்சிக்கணும், போட்டுக்கணும், இப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க வந்து ஆசைப்பட்டுருக்காங்க. அதெல்லாம் வந்து நிறைவேற்றுவதற்கான ஒரு விஷயமா தான் படையலை பார்க்கணும். இத்தனை நிலைப்பாடுகளை கொண்ட ஆத்மாவான விஷயம் எந்தவித கடமைகளையும் செய்யாத இதை போன்ற ஒரு இயற்கை சீற்றங்கள் இடர்பாடுகளில் இறந்தவர்களுடைய ஆத்மா ரொம்ப பெருசாக அல்லாடும். இயற்கையாக ஒரு மனிதன் அனுபவிக்கக்கூடிய சுக துக்கங்களை அனுபவித்து தன்னுடைய கடமைகளை நிறைவேற்றி வாழ்ந்தவர்கள், வயதானவர்கள், அவர்கள் வந்து அமைதியாக இருப்பாங்க. அந்த ஆன்மா பித்ருக்கள் அமைதியான நிலையை கொண்டிருப்பார்கள். இந்த பேர ஆசையுடன், பெரிய ஆசையுடன் சிறிய வயதில் விபத்தில் இறந்தவர்கள் துர்மரணம் அடைகிறார்கள். அதாவது கெட்ட மரணம். அவர்களுக்கான ஆயுள் உண்டு. நான் அது எப்படிங்க ஆயுளும் இருக்குது, ஆனால் இறந்துட்டாங்கன்னு சொல்றீங்கன்னா, அதனால தான் வந்து இவங்கெல்லாம் வந்து இன்னொரு நிலையை அடைகிறார்கள். இவர்களுடைய ஆசை, அந்த ஆசையை எப்படியாவது நிறைவேற்றிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஆன்மா ஆசைப்படுது. அப்போ வந்து அவங்க ரொம்ப சிரமப்படுறாங்க. ஒரு இடத்துல அவங்களால அமைதியாக இருக்க முடியல. யாரு? இதை போன்ற துர்மரணம் அடைந்தவர்கள் அவங்க வந்து அமைதியாக இருக்க முடியல. இயற்கை மரணம் ஓரளவுக்கு அவங்களுடைய கடமைகள்லாம் நிறைவேற்றிட்டு இறந்தவர்கள், அவர்கள் அடையக்கூடிய ஒரு நிம்மதியோ அமைதியோ இந்த இளவயதில் துர்மரணம் அடைந்தவர்கள் வந்து அதே போல இருக்கிறதில்லை. அவங்க வந்து ரொம்ப வேகமாக அந்த ஆன்மா வந்து அல்லாடுது. அதனாலதான் வந்து அவங்கெல்லாம் வந்து தன்னுடைய தேவையை கோபமாக வெளிப்படுத்தக்குள்ள அவர்கள் பிறந்த அந்த வம்சாவளி குடும்பம் பெருசாக பாதிக்கப்படுது. அப்படின்னா அவர்களை வந்து இவங்க ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து தூண்டி அவர்களை நினைக்க வைக்கிறாங்க. தன்னுடைய ஆசையை நிறைவேற்றிக் கொள்வதற்கு அல்லது அந்த ஆன்மா சாந்தி அடைவதற்கு நம்மை செயல்பட வைக்கிறாங்க. இந்த மெஸ்மரிசம் அப்படின்லாம் சொல்றோம். ஒருவருடைய எண்ணத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அதாவது நான் நினைச்சா வந்து பட்டுன்னு செஞ்சிருவாங்க, நான் நினைச்சா அவங்களுக்கு தெரியும் அப்படின்னு இருக்கணும். அது மாதிரி வந்து அந்த பித்ருக்கள், அந்த துர்மரணம் அடைந்தவர்கள் தன்னை சார்ந்தவர்களுக்குள்ள தொடர்பு கொள்றதுக்கு முயற்சிப்பாங்க.
நல்லா புரிஞ்சுக்கோங்க. இந்த துர்மரணம் அடைந்த ஆன்மாக்கள் தன்னுடைய நெருங்கிய இரத்த பந்தங்களை வந்து தொடர்பு கொள்வதற்கு வந்து முயற்சிப்பாங்க. அந்த தொடர்பு கொள்ள முயற்சி தான் ரொம்ப வேகமாக இருக்கக்குள்ள அந்த வேகத்தை நம்மால் புரிந்து கொள்ள முடியாது. அந்த புரிந்து கொள்ள முடியாத ஒரு விஷயம்தான் நம்மளை வந்து தடுமாற வைக்கும். அவங்களும் தடுமாறுவாங்க, நம்மளையும் தடுமாற வைப்பாங்க. அந்த தடுமாற்றம் நம்மை ஒரு நிம்மதியாக இருக்க முடியாது. ஃபர்ஸ்ட் நம்மகிட்ட நிம்மதி இல்லைன்னா அதை தொடர்ந்து ஒவ்வொன்றா நம்மளுக்கு வந்து அதை ஏதோ ஒரு ரூபத்தில் வந்து அவங்களுடைய அந்த ஆன்மாவுடைய திருப்தியை சாந்தப்படுத்துறதுக்கான ஒரு விஷயத்தை கொண்டு போவாங்க. அது ஒரு எல்லை தான் வந்து இதை போன்ற விஷயங்கள் பெரிய துன்பம் அதெல்லாம் வந்து இருக்கும். அதை நிறைவேற்றுவதற்கான ஒரு விஷயமா சொல்றது வந்து இந்த திலஹோமம். இந்த திலஹோமத்தை வந்து ஃபர்ஸ்ட் வந்து எல்லாரும் செய்யக்கூடாது. நல்லா புரிஞ்சுக்கணும். திலஹோமம் வந்து எல்லாருக்கும் செய்யக்கூடாது, எல்லாரும் எல்லாருக்கும் செய்ய முடியாது. இரத்த சம்பந்தப்பட்ட ஆண்கள், உங்களுடைய இரத்த சம்பந்தமான உடையவர்களுக்கு இரத்த சம்பந்தம் இருக்கிறவங்க மட்டும்தான் திலஹோமம் பண்ணணும். இந்த ஹோமத்தில் வந்து எதை போன்று செயல்படுவாங்கன்னா, ஒருத்தங்க இறந்து போயிட்டாங்கன்னா அவர்களுக்கு இதை போன்ற ஒரு காரியங்களை செய்து அவர்களுடைய அஸ்தியை கரைப்பாங்களோ அதை போன்ற ஒரு நடைமுறையை வந்து இந்த திலஹோமத்தில் செய்வாங்க. அதற்கு வெள்ளியால், வெள்ளி உலோகத்தால் இறந்தவர்களை ஒரு பிரதமையா பொம்மையா செய்வாங்க. செஞ்சு முதல்ல அதுக்கு தான் வந்து காரியம். ஏன் வெள்ளியால் அப்படின்னா, வெள்ளி வந்து சுக்கிரன் தான் காரணம். இறந்தவர்களை உயிர்ப்பிக்கக்கூடிய அந்த சிரஞ்சீவி மந்திரத்தை வந்து வரமாக பெற்றவர் வந்து சுக்கிர பகவான். தான் சுக்கிரனுடைய காரகமான காரகத்தை அந்த வெள்ளியில வந்து பிரதமை செய்யணும். இறந்தவர்களுக்கு செய்யக்கூடிய அந்த காரியங்களை செய்து அந்த பிரதமையில வந்து அந்த இறந்தவர்களை வரவழைத்து அந்த காரியத்தை செஞ்சு அதை நிவர்த்தி பண்றாங்க ஃபர்ஸ்ட். அப்புறமா வந்து ஹோமமா அதை செய்கிறாங்க. ஹோமம் எதுக்கு? அஸ்தி கரைக்கிறது. ஹோமம் திலஹோமம் வந்து அஸ்தி கரைக்கிற மாதிரி. அதுதான் அஸ்தி அப்படின்னால வந்து எலும்பு. அந்த எலும்புக்கு காரகம் சனீஸ்வர பகவான், எள்ளுக்கு காரகமும் சனீஸ்வர பகவான் தான். அதெல்லாம் வந்து திலஹோமம் இதை போன்ற விஷயத்தை செய்கிறாங்க. இந்த ஹோமத்தை வந்து கண்டிப்பாக வீட்டில் செய்யக்கூடாது.
திலஹோமம் எக்காரணத்தை முன்னிட்டும் வீட்டில் செய்யக்கூடாது. புண்ணிய தலங்கள் இங்கே தான் வந்து செய்யணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ புண்ணிய தலம்னா முதல் முதன்மையான இடமா சொல்ல போகிறது வந்து ராமேஸ்வரம், திருவெண்காடு, ஸ்ரீவாஞ்சியம், பவானி, ஸ்ரீரங்கம், இதெல்லாம் வந்து நிறையா இடம் இருக்குது, நிறையா சொல்லிட்டு இருக்காங்க. இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் அளவுக்கு தெரியறது, நம்மளுக்கு பக்கத்தில் இருக்கிறது அப்படிங்கிற மாதிரி வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல திலஹோமம் வந்து செய்யலாம். இந்த ஹோம கடைசியில் இதை போன்று துர்மரணம் அடைந்தவர்கள், பிரேத ரூபமாக இருக்கிறவங்க நாம் செய்த கடமைகளை ஏற்றுக்கொண்டு நம்முடைய முன்னோர்கள் பித்திருக்களுடன் போய் இணைவதாக ஐதீகம். அந்த விஷயத்தை வந்து கடல்ல வந்து கரைக்கிறது, கடல்லையே வந்து குளிச்சுட்டு அந்த பித்ரு தோஷத்தை போக்குறாங்க. அந்த தோஷம் விலகுது. இந்த தோஷம் விலக கூடிய அந்த காலத்துல நம்முடைய பிரச்சனைகளும் விலகுது அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அது நடக்கும். அப்ப அந்த வம்சத்தில் இறந்தவருடைய வம்சத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகி அந்த வம்சம் தழைத்தோங்கும். எப்படி பிரச்சனைகள் சிறுக சிறுக சேர்ந்ததோ அதே மாதிரி வந்து பிரச்சனைகள் சிறுக சிறுக விலக ஆரம்பிக்குது. அதுவும் இந்த திலஹோமம் இந்த மகாலய பட்சத்தினுடைய மத்தியாஷ்டமின்னு சொல்லக்கூடிய அஷ்டமியில் வரக்கூடிய அந்த மத்தியாஷ்டமிலையோ, கிருஷ்ணபட்சம் இந்த நாளில் வரக்கூடிய சனிக்கிழமைகள்லையோ, அமாவாசை, பரணி, மகம் நட்சத்திரங்கள்லையோ செய்யறது வந்து நல்ல பலனை இன்னும் கொஞ்சம் அதிகமாக இருக்கிறது. சிறந்த உகந்த நாட்களாக அந்த நாட்களை வந்து சொல்லலாம். இந்த பதிவை கேட்டு நம்மளும் திலஹோமம் செய்வோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்காதீங்க. எல்லாரும் திலஹோமம் செய்யக்கூடாது, தேவையில்லாமல் திலஹோமம் செய்யக்கூடாது. முதல்ல வந்து இரத்த பந்தங்கள் உள்ள அந்த சொந்த உறவுகள் தான் திலஹோமம் செய்யணும் தேவைப்பட்டால்.
தேவையில்லாமலும் திலஹோமம் செய்யக்கூடாது. என் பித்திருக்களை வந்து நான் இன்னும் திருப்திப்படுத்துகிறேன் அப்படின்னா செய்யக்கூடாது. தேவை இருந்தால் மட்டும்தான். எந்த பரிகாரமும் தோஷமும் எதாக இருந்தாலும் தேவைப்பட்டால் மட்டும்தான். தேவையா முதல்ல நம்ம செய்யணுமான்னு சொல்லி தெரிஞ்சுக்கோங்க. யாரையோ ஒருத்தவங்க நல்லா அணுகுங்க, நல்ல ஒருத்தரை வந்து கேட்டு தெரிஞ்சுக்கோங்க. நான் இந்த தோஷத்தை நிறையா எனக்கு பாதிக்குதா, நான் திலஹோமம் பண்ணலாமா அப்படின்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கோங்க. தெரிஞ்சுக்கிட்டு திலஹோமம் பண்ணுங்க. எல்லாரும் திலஹோமம் பண்ணக்கூடாது. ரத்த பந்தம்னு சொல்லிட்டு சொல்றோம்னா பித்ரு கடமைகளை செய்யறதுக்கு யார் உரிமை உள்ளவர்கள்? ஒருத்தங்க இறந்துட்டாங்கன்னா அவங்களுக்கு வந்து யார் வந்து கடமை செய்யறதுக்கு உள்ள உரிமை யாருக்கு இருக்கோ அவங்க தான் திலஹோமம் செய்யணும். அதுவும் ஆண்கள் தான் திலஹோமம் செய்யணும், பெண்கள்லாம் திலஹோமம் செய்யக்கூடாது. இதே வந்து ஜாதக ரீதியெல்லாம் நிறையா சொல்கிறாங்க. அதற்கெல்லாம் வந்து திலஹோமம் செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் நிறையா பேர் பரிந்துரை செய்கிறாங்க. இது ஏற்புடையதா அப்படிங்கிறதெல்லாம் அவங்க அவங்களுடைய இடத்தை பொறுத்து. ஏற்புடையதா ஏற்புடையது இல்லையான்னு சொல்லிட்டு சொல்ல முடியாது. சூரியன் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணைந்திருந்தால் திலஹோமம் செய்யணும் அப்படிங்கிறாங்க. சூரியன் சந்திரனுடன் ராகு கேதுக்கள் இணைந்திருப்பார்கள், அவங்களுடைய தசாபுத்தி வராது, தசை வராது, அவங்களுக்கு வந்து எந்த பிரச்சனையும் இருக்காது, நல்லபடியாக இருப்பாங்க. இல்லை யாரோ சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திலஹோமம் செய்யறது இதெல்லாம் இருக்குது. ராகு கேதுக்களை தான் வந்து மெயினாக வந்து இதை இதுக்கு எடுத்துக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது வந்து ஒரு சில இடத்துல வந்து மாந்தியை வந்து சுட்டி காட்டி அதுக்காக வந்து செய்யுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. எந்த இது இருந்தாலும் நமக்கு வந்து ஒரு பிரச்சனை, இதை கொண்டு நம்மால் அறிய முடியாமல் நம்மால் தீர்க்க முடியாத பிரச்சனை, நம்மால் தீர்க்க முடியாது, ஏன் நடக்குதுன்னு சொல்லிட்டு தெரியாது. கணவன் மனைவி நல்லபடியாக இருப்பாங்க, குழந்தை பிறக்காது. ஒரு டாக்டர்கிட்ட போவாங்க, எந்த குறையும் இல்லை, ஆனால் குழந்தை இல்லை, காரணம் தெரியாது. இப்போ இவங்கெல்லாம் வந்து ஒரு முறைக்கு பல முறை நிறைய பேர்த்த வந்து நல்ல ஒருத்தர் அணுகி அவங்கள்ட்ட வந்து திலஹோமம் செஞ்சுக்கலாமான்னு சொல்லிட்டு தீர விசாரித்து ஆய்வு பண்ணி திலஹோமம் பண்ணிக்கலாம். அதே போல தான் திருமணம் காலதாமதமாகும்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இன்னைக்கு நிறைய பேர் ஜோதிடர் என்ன சொல்கிறாங்கன்னா, எதுவும் சொல்கிறது இல்லை அப்படின்னா இதுமாரி சொல்கிறாங்க அப்படிங்கிறதோசம் செய்கிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. காலதாமதமாகும் அப்படின்னா அது வந்து உங்களுக்கு நன்மையை தரப்போகுதுன்னு அர்த்தம். அதற்கு முன்னால் நீங்கள் செஞ்சீங்கன்னா பிரச்சனை.
அதற்கு முன்னால் செஞ்சீங்கன்னா பிரச்சனைனா என்ன? தார தோஷம் இருக்கும், இருதார தோஷம், கணவன் மனைவிக்குள் பிரிவு, இதே போலலாம் இருக்கும். இதை வந்து இயற்கையை சரி செய்யறதுக்கான ஒரு விஷயமா காலதாமதம், அல்லது இருவரும் பிரிந்து இருப்பார்கள். நல்லதா சுபமாக, சுப பிரிவா இருக்கும். ஒரு வேலையின் காரணமாக, படிப்பின் காரணமாக, குடும்பத்தை பராமரிப்பதன் காரணமாக நிறைய நம்ம சொல்லலாம் சுப பிரிவா இருக்கும். அப்ப இருவரும் உணர்ந்து அவர்களுடைய கடமையை நிறைவேற்றுவதற்காகவோ அல்லது வேறு ஏதோ ஒரு செயல்பாட்டிற்காக இருவரும் பரஸ்பரம் புரிந்து கொண்டு பிரிஞ்சு இருக்கிறாங்க. இந்த சண்டை சச்சரவோ வேற எதெல்லாம் கிடையாது, புரிந்து கொண்டு பிரிந்து இருக்கிறார்கள். இதெல்லாம் வந்து சுப பிரிவு. அவர்களெல்லாம் தாமதம் இல்லாமல் திருமணம் ஆயிருக்கும். ஏதோ ஒரு சொந்தத்துல கொடுக்குறோம், இப்போ இதுதான் சொந்தத்துல கொடுக்குறோம், உறவினர்களுக்கு கொடுக்குறோம். சின்ன வயசு இருக்கும், 20 வயசுலேயே 18 வயசுலேயே கல்யாணம் பண்ணிடுவாங்க. ஆனால் வேலையின் காரணமாக கணவர் வந்து வெளிநாட்டில் இருப்பார், இல்லை இராணுவத்தில் இருப்பார். இதை போல அமைப்பெல்லாம் இருக்கும். இப்போ இந்த இடத்துலலாம் வந்து பிரிவு இருக்குது அப்படிங்கிறதால வந்து அவங்களை வந்து பெருசாக பாதிக்காது. ஆனால் இன்னைக்கு அதை போன்ற ஒரு இடம் ரொம்ப கம்மி. இராணுவத்துக்கு போனால் கூட சரின்னு சொல்லிடலாம். வெளிநாட்டு வாழ்க்கை அதே போல இருக்குது. ஒரு சில பேர் வந்து இதே மாதிரி பிரிஞ்சிருக்கிறது. வெளிநாட்டு வாழ்க்கை, வெளிநாட்டிலே போய் ரெண்டு பேரும் இருக்கிறது, இதெல்லாம் வந்து இதற்கு ஒரு பரிகாரம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இடத்துல வந்து இருக்கிறாங்க. அப்போ இதே போல இதெல்லாம் வந்து நம்ம சீர்தூக்கி பார்க்கணும். எடுத்த உடனே நான் வந்து இதே போல இருக்குது அப்படின்னா, இதை போன்ற நிலை இருக்குது அப்படின்னா இதெல்லாம் சீர்தூக்கி பார்த்து இதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய மனநிலை நம்மளுக்கு வந்துடணும். அப்போ வந்து பெருசாக நமக்கு தெரிஞ்சிடும். அதெல்லாம் வந்து தெரிஞ்சவங்களுக்கு வந்து கேளுங்க, ஜாதகத்தை பாருங்க அப்படின்னு சொல்கிறோம். ஆனால் நம்முடைய ஆசை, நம்முடைய எண்ணங்கள் வேறு மாதிரி இருக்குது அப்படிங்கிறதால இது காலம் கடக்கும். அப்போ காலம் கடந்த திருமணங்கள் இதை இயற்கையாகவே அதற்கான பரிகாரமாக மாறி போகுது. அப்போ இதெல்லாம் இருக்குது அப்படிங்கிறதால நாம் ஒரு நல்ல ஜோதிடரை அணுகி, நல்ல குருநாதரை அணுகி இதை போன்ற விஷயங்களை வந்து ஒரு முறைக்கு இருமுறை இதை போன்ற திலகோமங்கள்லாம் செய்யலாமா, செய்யணுமா, எதை போன்று இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அவருக்கு நல்ல டைம் கொடுத்து பொறுமையாக பார்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு நாம் வந்து அவருக்கு அதற்கான காலத்தை கொடுத்து நம்ம வந்து தெரிஞ்சுட்டு செய்யணும். ஒரு விஷயத்தை தெரிஞ்சுக்கலாம், அந்த விஷயத்தை தெரிஞ்சிடுச்சு அப்படிங்கிறதுக்கோசரம் அதை செய்யணுங்கிறது கிடையாது. அதனால தான் சொல்கிறோம். அப்போ இந்த திலஹோமம்னா எதற்காக செய்கிறோம், யாருக்காக செய்கிறோம், எதனால் செய்கிறோம் அப்படிங்கிறத தாண்டி உங்களுடைய பித்திருக்களுக்கு, முன்னோர்களுக்கு, அவர்களுக்கான கடமையை, தர்ப்பணத்தை முடிஞ்ச வரைக்கும் செஞ்சுக்கிட்டு வாங்க. இதை போன்ற சங்கடங்கள் வராது. இயற்கையாகவே இப்போ சொன்ன மாதிரி ஒரு காலதாமதம் ஏதாவது ஒன்று செஞ்சு அதை நம்மளுக்கு கொடுத்துரும். உங்களுக்கு அதிகப்படியான தோஷம் இருக்குது அப்படின்னா கொஞ்சம் காலம் கடந்து கொடுத்துரும். ஒரு குழந்தையின்மையா சிறிது காலம் கழித்து குழந்தை கிடைக்கும். திருமணமா கொஞ்சம் காலம் கழித்து திருமணம். ஒரு வேலை, ஒரு வீடு கட்டுறது, நிறையா வந்து இது மாதிரிலாம் கொஞ்சம்னா தடைப்பட்டு சிறிது காலம் கடந்து நாம் கிடைத்ததை ரொம்ப பக்குவமாக பாதுகாப்பாக வச்சுப்போம். நான் சொல்றது புரியுதுங்களா? உங்களுக்கு வந்து நீங்கள் எதிர்பார்க்காம கிடைக்கக்குள்ள வந்து அது அதிர்ஷ்டம், அதனுடைய மதிப்பு தெரியாது நம்மளுக்கு. நாம் அதற்காக கஷ்டப்பட்டு கொஞ்சம் ஏங்கி கொஞ்சம் காலதாமதமாகும் போது அதுக்கிட்ட இருந்து நம்ம வந்து பிரியறதுக்கு மனசு வராது. அதுக்கிட்ட குறை இருந்தால் கூட அதை அனுசரித்து போகும். இந்த எண்ணத்தை தான் அந்த காலதாமதம் கொடுக்கும். அதனால் முடிந்தவரையும் உங்களுடைய முன்னோர்களுக்கு எல்லோருக்கும் கொடுக்கக்கூடிய விஷயம்தான் இந்த மகாலயபட்சம். அப்பா அம்மாவை தவிர்த்து, தாத்தா பாட்டியை தவிர்த்து, அவர்களுடைய அப்பா அம்மாவை தவிர்த்துன்னு சொல்லிட்டு நம்முடைய சொந்தங்கள், அப்பா வழி உறவுகள், அம்மா வழி உறவுகள், மனைவி வழி உறவுகள், கணவன் வழி உறவுகள், நண்பர்கள், குருமார்கள், நமக்கு வழிகாட்டினவங்க, நம்ம நல்லா இருக்கணும்னு நினைச்சவங்க எல்லாருக்கும் இந்த காலத்துல வந்து தர்ப்பணம் தரலாம். எல்லாருடைய ஆசையும் நம்மளுக்கு கிடைக்கும். நம்மளுக்கு பிரச்சனை தீர்ந்துடும். பிரச்சனையே இல்லைன்னாலும் பிரச்சனையே சுத்தமாக நம்மளுக்கு வராம அடுத்தவருடைய பிரச்சனையை தீர்க்கக்கூடிய அளவுக்கு நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய சக்தி கிடைக்கும். அதனாலதான் இதெல்லாம் புண்ணிய ஆத்மாக்கள் சொல்றோம். ஒரு முறைக்கு இரு முறை இந்த பதிவை கேளுங்க, உங்களுக்கு புரியும். இதுவரை இந்த மகாலய பட்ச அந்த குறிப்பிட்ட நாட்கள் மகாபரணிக்கோ மத்தியாஷ்டமிக்கோ அவிதாநவமி இதை போன்ற நாட்களில் வந்து பெருசாக தர்ப்பணம் தராதவங்க, முன்னோர் வழிபாடுக்கான விஷயத்தில் ஈடுபடாதவர்கள், இந்த மகாலயபட்ச அமாவாசையிலாவது தங்களுடைய முன்னோர்களுக்கு பித்ருக்களுக்கு எள்ளும் நீரும் இறைத்து தர்ப்பணம் செய்தாங்க. உங்களுடைய அனைத்து வகை பிரச்சனைகளும் தீரும். எனக்கு பிரச்சனையே இல்லைங்க, ரொம்ப மேன்மையாக இருக்குங்க. இதுதான் இந்த பதிவின் நோக்கம். சகலரும் சகல சௌபாக்கியங்களுடன் வாழ்க வளமுடன், வாழ்க வாழ்க.